பாலியல் புகாருக்கு உள்ளான சென்னை kalikambal கோவில் அர்ச்சகரை கைது செய்த போலீசார் அவரை யாரும் படம் எடுத்துவிடாதபடி பாதுகாப்போடு அழைத்துச் சென்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த கெடுபிடி ஏன் பார்க்கலாம்.
தனியார் தொலைக்காட்சி தொகுப்பாளரான பெண் ஒருவர் பாரிமுனையில் உள்ள kalikambal கோயிலுக்கு அடிக்கடி சென்று வந்த நிலையில் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமியுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனை பயன்படுத்தி பெண்ணை வெளியில் அழைத்துச் சென்ற அர்ச்சகர் karthik munusamy தீர்த்தத்தில் மயக்க மருந்து கொடுத்து பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்து அந்த பெண்ணை ஆபாச வீடியோ எடுத்ததாகவும் கூறப்படுகிறது. மயக்கம் தெளிந்து எழுந்த பெண் இதுகுறித்து புகார் அளிப்பதாக கார்த்திக்கிடம் கூறிய நிலையில் பெண்ணின் காலில் விழுந்து திருமணம் செய்து கொள்வதாக கூறி அவரை நம்ப வைத்ததாகவும் தெரிகிறது. ஆனால் சில மாதங்களில் பெண்ணின் கருவை கலைக்க வைத்ததோடு அவரை விஐபிக்களுக்கு விருந்தாக்கும் வகையில் பாலியல் தொழிலில் தள்ள முற்பட்டதாக கூறப்படுகிறது. karthik munusamy இதுபோல் பல பெண்களையும் மயக்கி ஆபாச வீடியோ எடுத்து வைத்திருப்பதையும் தெரிந்து கொண்ட அந்த பெண் கடந்த 9ஆம் தேதி விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் karthik munusamy மீது ஏமாற்றுதல், பெண்ணுக்கு பாலியல் கொடுமை செய்தல், கருச்சிதைவு உண்டாக்கும் குற்றத்தில் ஈடுபடுதல், ஆபாசமாக திட்டுதல், கொலை மிரட்டல் விடுத்தல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப சட்டம் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதையடுத்து தலைமறைவாக இருந்த கார்த்திக் முனுசாமியை விருகம்பாக்கம் போலீசார் கைது செய்த நிலையில் அவரை மதுரவாயல் காவல் நிலையத்தில் வைத்து கோயம்பேடு காவல் துணை ஆணையர் உமையாள், உதவி ஆணையர் ஆகியோர் தனித்தனியாக விசாரணை நடத்தி அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்தனர். karthik munusamy கைதானது தெரிந்து அவரை வீடியோ எடுப்பதற்காக மதுரவாயல் காவல் நிலைய வாசலிலேயே ஊடக ஒளிப்பதிவாளர்கள் காத்திருக்க போலீசாரோ அவரை யாரும் படம் பிடித்து விடாதபடி பாதுகாப்பு வளையத்தோடும் முகக்கவசம் அணிவித்தும் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டிய காரில் வைத்து கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு சோதனைக்கும் அதனைத் தொடர்ந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கும் அழைத்துச் சென்றனர். இதன் பின்னர் ஜூன் 11ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து போலீசார் கார்த்திக் முனுசாமியை புழல் சிறையில் அடைத்துள்ளனர்.